இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜிடிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.
புதிய கல்லூரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, புதிய கல்லூரி 11 கல்வி கல்லூரிகள் வந்து துவங்குவதற்கான முன்னேற்ற நடவடிக்கைகள் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டிருக்குல்ல. அதுக்கான முதல்வர், ஆசிரியர் பணியாளர்கள், ஆசிரியர் பணியாளர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான நபர்கள் யார் யார் அப்படிங்கிறதையும் அவங்க லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போது இந்த 11 கல்லூரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா ஆசிரியர், ஆசிரியர் பணியிடங்களை உருவாக்கி அதுக்கு ஒப்புதல் செய்து ஒப்பளிப்பு செய்தல் தொடர் செலவினமாக பார்த்திங்கன்னா 23/5/2025 அன்றைக்கே பார்த்திங்கன்னா 11 கல்லூரிகள் அதுக்கான தேவையான இடம் மற்றும் அதுக்கான நிறைய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. அது வந்து நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய பள்ளி இடங்களில் பார்த்திங்கன்னா 11 புதிதாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஆசிரியர் 12 ஆசிரியர் பணியிடங்களுக்கான ஒரு கல்லூரிக்கான தொகையும் அதற்கான 11 கல்லூரிக்கான தொகையும் அங்கே மற்ற தளவாடங்கள் மற்ற விஷயங்களுக்காக அவங்க எடுத்துக்கொண்ட அடிப்படை சம்பளம், மருத்துவப்படி, ஏனையபடி, வீட்டு வாடகை இதெல்லாம் கணக்கில் கொண்டு எல்லாத்திற்குமான ஒப்பந்த செலவினங்கள், அதாவது மொத்தமாக இவ்வளோ செலவினங்கள் ஆகும், இதுக்கான நிறைய நிதி ஒதுக்கத்தில் நான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லி வச்சுருக்காங்க. இப்படி அரசாணையில் சொல்லப்பட்டபடி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பேரேட்டில் கொடுத்துருக்காங்க.
அப்படி இந்த கல்லூரிகளில் என்னென்ன பாடப்பிரிவுகள் புதிதாக அமைக்கப்படுகின்ற இந்த கல்லூரிகளில் என்னென்ன பாடப்பிரிவுகள் கொடுத்துருக்காங்கன்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பண்ருட்டி கடலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா துவங்கப்பட உள்ள கல்லூரின்னு பார்த்திங்கன்னா வணிகவியல், வணிக நிர்வாகவியல், புவியியல், வேதியியல், கணினி அறிவியல். ஸோ மொத்தம் 5 கோர்ஸ் வந்து பண்ருட்டி கடலூர் மாவட்டத்தில் துவங்கப்பட இருக்குதான். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குன்னூர் நீலகிரி மாவட்டத்திலையும் வணிகவியல், வணிக நிர்வாகவியல், விலங்கியல், தாவரவியல், கணினி அறிவியல். அதே மாதிரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நத்தம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வணிகவியல், வணிக நிர்வாகவியல், வரலாறு, தரவு அறிவியல், கணினி அறிவியல். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆலந்தூர் சென்னை மாவட்டம் நிர்வாக வணிகவியல், வணிக நிர்வாகவியல், அரசியல் அறிவியல், உளவியல், கணினி அறிவியல் இதெல்லாமே 5 புதிய பாடப்பிரிவுகளும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விக்கிரவாண்டி விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வணிகவியல், வணிக நிர்வாகவியல், அரசியல் அறிவியல், வேதியியல், கணினி அறிவியல். இது வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விக்கிரவாண்டி விழுப்புரம் மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செய்யூர் செங்கல்பட்டுலையும் பார்த்திங்கன்னா வணிகவியல், வணிக நிர்வாகவியல், வரலாறு, அரசியல் அறிவியல், கணினி அறிவியலுக்குன்னு கொடுத்துருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்திலையும் வணிகவியல், அரசியல் அறிவியல், பொருளியல், வரலாறு, கணினி அறிவியல். இங்கே தா வா அப்படிங்கிறது தமிழ் வழி கல்வி, ஆவாங்கிறது ஆங்கில வழி கல்வி. ஸோ எந்தெந்த வழி கல்விகள் இங்கே வந்து எந்த முறையில் வந்து இங்கே மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அதில் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் வணிகவியல், வணிக நிர்வாகிகள், வரலாறு, விலங்கியல், கணினி அறிவியல் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வணிகவியல், வரலாறு, விலங்கியல், கணினி அறிவியல், அரசியல் அறிவியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதெல்லாமே தமிழ் வழி ஆங்கில வழிங்கிறதையும் அங்கே சொல்லியிருக்காங்க. திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பிகாம் கணினி பயன்பாட்டியல், BCom banking and insurance management,
மனையியல், உணவு கட்டுப்பாடு மற்றும் ஊட்டச்சத்து, குற்றவியல் மற்றும் காவல் நிர்வாகம், கணினி அறிவியல், இது எல்லாமே இதில் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு ஒரு கல்லூரியில் வந்து ஒரு 5 பாடப்பிரிவு கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆசிரியர் தேவைப்படுவாங்க. அது வந்து அலைடாக இருந்துச்சுன்னா இன்னொரு ஆசிரியர் தேவைப்படுவாங்க. இது தமிழ் பகுதி ஒன்று தமிழ் மொழி பாடத்துக்கு ஒரு பேராசிரியர் தேவைப்படுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பேராசிரியர் ஆங்கிலத்திற்கான பேராசிரியர். அப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மொழி பாடம் தவிர்த்து மீதி இருக்கிற அனைத்து பாடப்பிரிவுகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நபர் தேவைப்படுவாங்க. இது மாதிரி அலைடோ இல்லை வந்து அவங்களுக்கான மேஜர் முதன்மை பாடமோ துணை பாடமோ இருந்துச்சுன்னா அதுக்கும் வந்து ஒரு நபர் தேவைப்படுவாங்க. அப்புறம் மொழி பாடத்துக்குன்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து பாடப்பிரிவுகளுக்கு ஏற்ப அந்த கல்லூரியில் இப்போ 5 இருக்குன்னா வச்சு பார்த்திங்கன்னா 2 மொழி பாட ஆசிரியர்கள் தேவைப்படுவாங்க. அது தமிழுக்கும் சரி இங்கிலீஷ்க்கும் சரி. அப்படி பார்த்திங்கன்னா 5 ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் அந்தந்த பாடத்திற்கும், அது மாதிரி மொழி பாடத்திற்கான 4 ஆசிரியர்கள். அது மாதிரி ஒரு கல்லூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 8, 10லேருந்து 12 பேர் வந்து இந்த ஒரு வருடத்திற்காக ஆசிரியர் தேவைப்படுவாங்க. இப்போ 11 இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 9 பேர் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா உதவி பேராசிரியர் மொழி பாடனுக்கான ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டையும் சேர்த்தே வந்து 9 ஆசிரியர்கள் தான் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்காங்க ஒரு கல்லூரியின் பணியிடங்களுக்கு. ஸோ 11 பேருங்கிறது வந்து ஒர்க்லோடு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு. ஸோ 99 அப்படிங்கிறது வந்து உதவி பேராசிரியர் மொழி பாடத்திற்கான ஆசிரியர்கள் ஒரு கல்லூரிக்கு மொத்தம் ஒரு கல்லூரிக்கு 9, மொத்தம் 11 கல்லூரிக்கு 99 ஆசிரியர்கள். ஸோ இதில் வந்து அதிகமான நிர்ணயிக்கப்படும் ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்காணும் கல்லூரிகளில் ஆசிரியர் பணிகளை நிரப்பும் போது சார்ந்த பாடப்பிரிவுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழக உள்ளிட்ட இதர பல்கலைக்கழகங்களை மிகையாக இருக்கிற ஆசிரியர்களை கொண்டும் ஆசிரியர் பணியிடங்களை அண்ணாமலை மிகை பணியாளர்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும். அப்படின்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய மிகை ஆசிரியர் பேராசிரியர்கள் அந்த ஆசிரியர் பணியாளர்களை வச்சு தான் இதில் வந்து முழுக்க முழுக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மொழி பாடத்துக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு தமிழுக்கோ இல்லை இங்கிலீஷ்க்கோ அங்கே ஒரு பெரிய வேக்கன்சிலாம் பெருசாக இல்லை. மற்ற பாடத்துக்கு வேணால் இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இதுக்கு கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கடந்த ஆண்டு கல்வியாண்டிலே 24-25 கல்வியாண்டிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் 976 கௌரவ விரிவுரையாளருக்கான பணியிடங்களுக்கான ஒப்பளிப்பு செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வியாண்டில் அடிஷ்னலாக 2025-26 கல்வியாண்டு இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கௌரவ விரிவுரையாளர்கள் பார்த்தீங்கன்னா shift 2க்கு, அதாவது shift 2க்கு வந்து புதிதாகவே நிறையா வந்து கோர்ஸ் வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. 2025-25 இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா சுழற்சி 1ல் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கான ஏற்கனவே வந்து இது பெரிய ரெக்ரூட்மெண்ட் வந்து டெம்ப்ரரியாக ஒர்க் பண்ணுற கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்கள் இல்லாமல் ஏற்கனவே இந்த வருடத்துக்கான 2025-26 கல்வியாண்டில் நிறைய பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதாவது 2024-25 கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நிறைய ரிட்டையர்டு பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் இவங்க எல்லாமே நிறைய பேர் வந்து ஓய்வு பெறும் வயதை எட்டி ஓய்வு பெற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய காலி பணியிடம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் புதிய கல்லூரிகளில் வந்து இந்த ஏற்படும் பணியிடங்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய தேவைகள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா டிப்ளாய்மெண்ட் பண்ணி நிறைய பேராசிரியர்கள் வேறு வேறு கல்லூரிக்கு போனதாகவும், பணிமாறுதல், இடம்பெறுதல் இந்த மாதிரியான பணிமாறுதல் ரொம்ப கம்மி தான். மற்றபடி கடந்த கல்வியாண்டில் 2023-24 கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கான நியமனம் செய்வதற்கான அனுமதிக்கப்பட்ட தொகுப்பூதியம் வழங்குவதற்கு நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜூலை 14ஆம் தேதி. ஸோ இந்த தேதியில் தான் இப்போ தொகுப்பூதியம் அவங்களுக்கு ஊதியம் வழங்குவதற்கான நிதி ஒப்பளிப்பு ஆணையிலிருந்து எல்லாத்தையும் வந்து அப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மூலமாக தான் அவங்களுக்கு சேலரி இஷ்யூ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த ஜூலை 14ஆம் தேதி 2023 ரெண்டு சுழற்சி 1 shift 1க்கான சேலரி கொடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா அந்த தேதி தான். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சேலரி இஷ்யூ, புது நியமனங்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்படுகிறது. இது எல்லாமே வந்து முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டிசம்பர்ல எல்லாம் வந்து ஆர்டர் வரும். 5 மாதம் சம்பளம் இல்லாமல், 8 மாதம் சம்பளம் இல்லாமல், 10 மாதம் சம்பளம், 7 மாதம் சம்பளம்லாம் இப்படிலாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் பார்த்திங்கன்னா அது வந்து எப்பயும் ஆகஸ்ட்டு, செப்டம்பரு இது மாதிரின்னு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம் இப்படிங்கிறதுல கடந்த ஒரு 3-4 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கடந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா 2023-24 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களில் முறையாக நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டில் இறுதி நாள் எதுவோ இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக சுழற்சி 1இல் 5699 கௌரவ பணியமர்த்த அனுமதியும் அதற்கான செலவினமாக ஒரு கௌரவ விரிவுரையாளருக்கு மாதம் ஒன்றிற்கு ஊதியமாக 20,000 ரூபாய் வீதம். இது கடந்த ஆண்டில் வந்து 20,000 ரூபாயாக இருந்துச்சு. 11 மாதங்களுக்கு ஏப்ரல் 2023 முதல் ஜூன் 2023, அதாவது அதில் ஆரம்பித்து மற்றும் 2023 ஜூன் 20, 2023 மார்ச் 2024 வரை ஊதியம் பெற்று வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் 2023 வருஷம் வந்து இது இப்படி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதன்படி அந்த கல்வியாண்டில் மொத்தம் எத்தனை கல்லூரிகளுக்கு எவ்வளோ கௌரவ விரிவுரையாளர்கள் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் அவர்களுக்கான ஊதியம் எவ்வளவு அப்படிங்கிறது வந்து 2023 கல்வியாண்டில் உள்ளது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கல்லூரிகளும் எத்தனை கௌரவ விரிவுரையாளர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கான மொத்த விகிதம் எவ்வளவு, எத்தனை நபர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ சேலரி வந்து இந்த 11 மாதங்களுக்கு அவங்களுக்கு சேலரி எவ்வளோ டிஸ்பென்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து முன்கூட்டியே வந்து தெரிவிச்சிருக்கு. 2023 பார்த்தீங்கன்னா மொத்தம் 5699 கௌரவ விரிவுரையாளருக்கான பணியமர்த்த அனுமதியும் அதற்கான செலவினம்ங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இது shift 1க்கானது. ஜூலை 10ஆம் தேதி வந்து இதற்கான கௌரவ பாடவாரியான ஒப்பளிப்பு செய்யப்பட்ட ஆணை இதனுடன் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கலந்துரையாடுன்னு சொல்லிட்டு கொடுத்து, கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு ஊதியம் பெற்று வழங்கும் போது வேறு கல்லூரியில் பணிபுரிந்து அவங்க இடம்பெயர் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கான வருகை சான்று இதெல்லாம் வாங்கி முறையாக பயன்படுத்தி வாங்கணும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சொல்லியிருந்தாங்க. ஜூலை 10ஆம் தேதி இவங்களுக்கான ஆணை, அதாவது ஆர்டர், இவங்களுக்கு அனுமதிக்கிறதுக்கான அவங்க பணி செய்வதற்கான அனுமதி அளித்தும் அதற்கான ஊதியத்துக்கான மற்ற விஷயங்களை சொல்லியும் அதுக்கப்புறம் எவ்வளோ நபருக்கு எவ்வளோ அப்படிங்கிற ஆர்டரை வந்து அடுத்த தேதியில் கூறியிருக்காங்க. இதையும் நீங்கள் பார்க்கலாம். shift 2 சுழற்சி 2க்கு பார்த்தீங்கன்னா 2023 13/7/2023 அன்று தான் வந்து அவங்களுக்கான shift 2க்கான ஆசிரியர் பணியிடங்களுக்கான கௌரவ விரிவுரையாளர் பணியிடங்கள் தொடர அனுமதி அளிக்கப்பட்டு ஆசிரியர் பணியாளருக்கு தொகுப்பூதியம் உழைப்பூதியம் வழங்குவதற்கு ஒப்பளிப்பு ஆணை பெறப்பட்டது, நிதி ஒதுக்கீடு செய்வ ஆணை ஏதுவாக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா shift 2ல் இருக்கிற கல்லூரிகள் இப்போ 59 கல்லூரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் சுழற்சி 2ல் மொத்தம் 1661 கௌரவ இருக்காங்க. இதை தான் நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். 2023 உள்ளது தான் 2024-25 கல்வியாண்டுலையும் அந்த வருடத்துலையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1661 கௌரவ தற்காலிக பணியிடங்களை வந்து shift 2ல் இருக்குது. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் புதிய பாடப்பிரிவுகள் தொடங்குவதற்கும் இந்த வருஷத்தில் வந்து நிறைய கல்லூரிகளில் வந்து அனுமதி அளித்து அதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரீவியஸாக நீங்கள் கொண்டு வந்த ஏற்கனவே நீங்கள் பணி தொடர அனுமதிக்கப்பட்ட கௌரவ எண்ணிக்கை 1661. இப்போ புதிதாக தோற்றுவிக்கப்படுவோம்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு ஒரு 300லேருந்து 400 கௌரவ எக்ஸ்ட்ரா தேவைப்படும் எல்லா கல்லூரிகளும். ஏன்னா எல்லா கல்லூரியிலையும் shift 2ங்கிறது பார்த்திங்கன்னா தனிப்பட்ட, அதாவது வந்து இது வந்து புது பேராசிரியர்கள் வந்துட்டாங்கன்னா இந்த பணியிடம் வந்து காலியாகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த 59 கல்லூரியில் பார்த்திங்கன்னா அனுமதிக்கப்பட்ட கௌரவர்கள் ஏப்ரல் மாதம் இந்த நிபந்தனைக்கு உட்பட தற்காலிகமாக தொடர முடியும், அதற்கான செலவினம்னு இதில் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா shift 2வில் பார்த்தீங்கன்னா இணைப்பில் shift 2வில் கௌரவ பணியிடங்கள் எண்ணிக்கைக்கும் பார்வையில் காணும் அரசாணை எண்ணிக்கையும் இணைப்பில் குறிப்பிட்டுள்ளவாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்படி ஒரு ரூல் இல்லை. இப்போ முதல்ல படித்த ஒரு இதில் படித்தோம் பார்த்தீங்களா, 5000 shift 1க்கு பார்த்தீங்கன்னா 5000 இவ்வளோ பேர் வந்து தொடர் அனுமதியோடு சேர்த்து இவர்களை பணியமர்த்தி கொள்ள, அதாவது இதில் பேராசிரியர்கள் வந்து பணி ஏற்கும் நாளோ இல்லை அதற்கு முந்தையதோ. இப்போ நீங்கள் காமிக்கிற மாதிரி இப்போ இதில் பாருங்களேன், ஜூலை 10ஆம் தேதி அதுக்கு அந்த காலகட்டத்தில் உள்ள நகல் எண்ணோட இதோட சேர்த்து இதில் வந்து 5669 கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்த அனுமதியும் இதில் முதல்லயே சொல்லியிருக்காங்க பாருங்கள். 2023-24 கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் உதவி பேராசிரியர் பணியிடங்களில் முறையான நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டில் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக சுழற்சி ஒன்றில் 5699 பேர் பணியமர்த்த அனுமதியும் அதற்கான ஊதியமும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ shift 2ல் எப்படி ஒரு இருக்கான்னா இப்படி ஒன்று கிடையாது. ஏன்னா shift 2 வந்து கம்ப்ளீட்டாகவே பார்த்திங்கன்னா அது செல்ஃப் ஃபினான்ஸ் கோர்ஸ் மாதிரி. shift 2ல் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிரந்தரமாகவே அந்த பணியிடங்கள் வந்து கௌரவ உரிமையாளர்களை சார்ந்தது மட்டுமே. அப்படி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏற்கனவே வேக்கன்சி வந்து ஒரு 763ன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம அதுக்கான அனுமதியும் ஏற்கனவே வந்து வாங்கி வச்சுருக்காங்க. கௌரவ உரிமையாளர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது பணி மாணவர் நலன் கருதியும். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி இப்போ ஆர்ட்ஸ் டிஆர்பி வந்து கல்லூரி இப்போ அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியெல்லாம் இப்போ டிஆர்பி வந்து வர்றதுக்கு லேட் ஆகிறதுக்கான சூழல் அமைந்ததாகவும் அதற்கு முன்னாடி மாணவர்கள் நலன் கருதி இவங்களுக்காக வந்து கௌரவ உரிமையாளர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் சொல்லி வச்சுருக்காங்க. இதன் மூலமாக இந்த கல்வியாண்டு ஆரம்பிக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதன்மையே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மிகை பேராசிரியர்கள் இருக்கவங்க ஆசிரியர் பணியில் ஆசிரியர் பணியாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் வந்து இந்த மற்ற பல்கலைக்கழகம் இருக்கிற மிகை பேராசிரியர்கள் இருந்தாங்கன்னா அவங்களே இந்த புதியதாக தோற்றுவிக்கப்படுகிற 11 கல்லூரிகளில் நீங்கள் நிரவல் செய்துக்கலாம். இதுதான் அந்த மேற்காணும் 11 கல்லூரிகளில் தேவையான அந்த 11 கல்லூரிகள் புதிதாக தொடங்கப்பட்ட கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதில் இதர பல்கலைக்கழகங்களில் மிகையாக உள்ள பேராசிரியர்களை கொண்டும் ஆசிரியர் பணியாளர்களை அண்ணாமலை மிகை பணியாளர்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பெரும்பான்மையான வேக்கன்சியை எடுத்துக்கிறது மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த மொழி பாடத்துக்கும் ஒரு சில பாடங்களுக்கு வந்து பேராசிரியர்கள் இல்லை. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி ஒரு 1300லேருந்து 1500 கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டு இந்த கல்வியாண்டை தொடரவும். ஏன்னா நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சில பேர் வாய்ப்பு இருக்குது. அண்டு அது மாதிரி பார்த்திங்கன்னா புதிய கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்ட இந்த இதெல்லாம் சேர்த்து ஒரு 1000 கௌரவ விரிவுரையாளர்கள் புதிதாக பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறது வந்து இது இப்போ வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்த கல்வியாண்டில் சேலரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக சேலரி வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி சீக்கிரமாகவே எத்தனை நபர்கள் பணிபுரிகிறாங்க எவ்வளோங்கிறது வந்து கௌரவ விரிவுரையாளர்களோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோங்கிறதையும் மே 15ஆம் தேதியே வந்து சுழற்சி ஒன்றில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களின் தொகுப்பூதியம் வழங்குவதற்கு கல்லூரி வாரியாக விவரம் கோருதல் அப்படிங்கிறது ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இது வந்து எப்படின்னா சுழற்சி 1ல் shift 1ல் 2025-26 கல்வியாண்டு தொகுப்பூதியம் இதுவரைக்கும் வழங்குவதற்கு ஏதுவாக கௌரவ விரிவுரையாளர்களின் விவரத்தினை கல்லூரி வாரியாக இணைப்பில் தொகுத்து ஒரு மின்னஞ்சலை கொடுத்து 25/5/2025க்குள்ளே, அதாவது மே 25 தேதியிலே வந்து இதை வந்து பிடிஎஃப்ல அனுப்பி வைக்குமாறும். இதனால் என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரியில் சுழற்சி ஒன்றில் shift 1 பணிபுரிய கெஸ்ட் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான விவரத்தினை அனுப்பி வைக்குமாறும். அதில் ஏதேனும் தவறு ஏற்படின் சார்ந்த கல்லூரியில், அதாவது வந்து இப்போ எத்தனை பேருக்கு சேலரி கொடுக்கணும், யாராவது வந்து அதில் வந்து ரிலீவ் ஆகிருக்காங்களா, இல்லை புதுசாக யாராவது வந்து வேறு கல்லூரியிலேருந்து மாற்றலாக இங்கே வந்திருக்காங்களா, இல்லை யாராவது வந்து விபத்து ஏற்படுறதோ இல்லை தற்செயலோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால கல்லூரியை விட்டு வெளியே போயிருந்தாங்கன்னா அவங்க கல்லூரியை விட்டு வெளியே போயிருக்காங்களா, இல்லை யாரும் ஏதான இறப்பு சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்குன்னா அந்த விஷயத்துக்காக தான் இது வந்து முழுசாகவே இவங்க கேட்டிருக்காங்க. இதன் மூலமாக இவங்களுக்கான சேலரி வந்து சீக்கிரமான இதுக்கான ஆர்டர் இப்போ நான் முதல்ல படித்தேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ரெகுலர் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support.